Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்து கொண்டு வருகிறதை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்புக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. மே மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாட்கள் கர்நாடகாவில் ஒரு பெரிய எழுப்புதலை பெங்களூர் பட்டணத்தில் கர்த்தர் உண்டாக்கணும். இந்தியாவிலிருந்து பல இடங்களிலிருந்து அநேக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவர் அநேகரை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். இந்த சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்பில் ஒரு பலத்த எழுப்புதலை கர்த்தர் உண்டாக்க போகிறார். நீங்களும் சீக்கிரமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. நமக்கு ரிஜி அதாவது லிமிட்டெட் சீட்டு தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த மாதத்தோடு நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த மாதம் முடிவதற்குள்ளாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் கொஞ்சம் பேர் தான் நமக்கு தேவைப்படுகிறது. சீக்கிரமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சரிங்களா? இந்த கூட்டத்தில் ஒரு பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்ய போகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மாற்கு பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கல்லறையில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை யார் புரட்டி தள்ள முடியும்? யார் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வர முடியும்? ஐயோ, இவ்வளோ பெரிய காரியமா இருக்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குது, இது எப்படி நாம ஜெயிக்க போகிறோம், இது எப்படி நாம தள்ள போகிறோம், இது எப்படி கடக்க போகிறோம் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கல்லை புரட்டி தள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். கல்லை புரட்டி தள்ளுவார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற தள்ள முடியாத பிரச்சனை, கடக்க முடியாத பிரச்சனை எல்லாவற்றையும் கர்த்தர் தள்ளும்படி கடக்கும்படி கர்த்தர் செய்வார். அதான் வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆண்டவர் வேதத்துல சொல்லி இருக்கிறார். ஆகையினால உங்க வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற அந்த கல்லை கர்த்தரே புரட்டி தள்ளுவார். நீங்க பயப்படாதீங்க, தைரியமா நில்லுங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வருவார். இந்த காரியத்தை கர்த்தரே தள்ளி கர்த்தர் விடுதலை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்து அற்புதங்களை செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆகையினால தைரியத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த கல்லை புரட்டி தள்ளுங்க ஆண்டவரே. ரகாலாமா சியாந்த ரப, அந்த கல்லை தள்ளி விடுங்க ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஓ thank you Lord. அந்த பிரச்சனைக்கு யார் தான் முடிவு கொண்டு வர முடியும்? உம்முடைய பிள்ளைகள் கலங்குறாங்க. முடிவு உம்முடைய கரத்தில் உண்டு ஆண்டவரே. முடிவை கட்டளையிடும் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூடரவாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Praise the Lord. கர்த்தர் கல்லை புரட்டி தள்ளுவார். தைரியமா இருங்க. God bless you.